வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு அஹ், ரெண்டாயிரத்தி அஹ், இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் அஹ், நான் நினைக்கிறேன் இன்றைக்கு அஹ், மூன்றாம் தேதி, சாரி, பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி. அஹ், இன்றைக்கு கணக்க விடயங்கள் கதைக்க இருக்கிறோம். அஹ், இதுல முக்கியமான விடயம் இந்த வெலிஓயா சம்பந்தமாக. ஸோ நான் அதை ஸ்டடி பண்ணிட்டு இருப்பேன். நான் சும்மா சொல்லக்கூடாது தமிழட்ட பிரதேசம்னு சொல்லி நான் இன்றைக்கு கதைச்சிருக்கேன் பாராளுமன்றத்தில். பட் அதுல மக்களுக்கு வர நன்மை என்ன, தீமை என்ன, எங்களுடைய இனப்பெரம்பல் அழிக்கப்படுதா, தேசியம் அழிக்கப்படுதா, இவங்க சொல்ற சுமந்திரனாக சொல்றதா உண்மையா பொய்யான்றது தொடர்பாக வேற ஒரு செப்பரேட் வீடியோட நான் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். அதை போடுறதுக்கு முன்னம் அது ஒன்று போட இருக்கு ஒன்று. ஆஹ் ரெண்டாவது வந்து எங்களோட டாக்டர்ஸை சேர்த்து கொண்டு தமிழரசு கட்சி ஆஹ் இந்த கூட்டமைப்பெல்லாம் டாக்டர்ஸோட போப்பதான். ஸோ அதோடையும் ஒரு அது சம்பந்தமாக ஒரு வீடியோ ரெண்டு டாக்டர்ஸோட. மூன்றாவது இந்த து துன்சி ஆட்டை முன்னூற்றி அறுபது என்கிற பாகை என்கிற இந்த திரணவினுடைய two hour twenty two minutes interview I guess. அதை ஒரு நாலு பகுதியாக பிரித்து நான் உங்களுக்கு தமிழாக்கம் போடுறேன். சரிதானே? ஸோ இந்த நாலு பகுதியாக பிரித்து தமிழாக்கம் போடுறேன். அந்த பகுதி நாலு பகுதியை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஆஹ் இந்த மூன்று வீடியோக்கள் நான் உங்களுக்கு போட இருக்கிறது. இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் கதைத்த விடயங்கள் தொடர்பாக நான் உங்களுக்கு போட இருக்கிறது. ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் பாராளுமன்றத்தில் நான் கதைத்த விடயங்களும் அதே நேரத்தில் சிங்களத்தில் ஒரு சில தமிழாக்கங்களும் அந்த சிங்களத்தில் கதைச்சனுடைய தமிழாக்கங்களையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சமர்ப்பணமாக தாரன். அதை கேளுங்கோ. அது தமிழாக்கம் தர வேண்டிய என்னுடைய கடமை. அது மாதிரி அந்த துன்சியேட்ட ப்ரோக்ராமில் சிங்களத்தில் என்ன சொல்லியிருக்கிறேன்றது உங்களுக்கு விளங்க இல்லை வேணும். சிங்களம் இப்போ என்ன தேசம் தூக்கி கொண்டாடுது, நீங்கள் என்ன வெறுக்க போறீங்களா இல்லையான்றது உங்களோட உங்களோட விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய தந்தையினுடைய கடமை இருக்கிறது, என்னுடைய இனத்தினுடைய கடமை இருக்கிறது. ஆனால் வருகின்ற மாகாண சபையில் உங்களுக்கு நான் வேண்டாம் என்றால், நான் ஒரு ஜெனுயின் பர்சன் என்று யாராவது நினைச்சேன், நான் I'm not a genuine person, but யாராவது நினைத்தால் அந்த நினைப்புக்காக ஜெனுயினா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ வருகிற மாகாண சபை தேர்தலோட நீங்க உங்களோட என்ன வச்சிருக்கிறதா இல்லை ராமநாதன் அர்ச்சுனா வேண்டாம், பைத்தியக்காரன், விசரன், அஹ், பல்லு பெருசு, அஹ், நாங்கள் சுமந்திரனை வச்சிருப்போம், ஸ்ரீதரனை வச்சிருக்க போறோம்னா நான் போயிடுவேன். அது முதல்ல சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு மாகாண சபை தேர்தல் நீங்க எனக்கு சொல்ல போற கடைசி பாதி இப்படி தான் அரசியல் செய்யணும்னு சொல்ல போறீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி என்று. ஸோ அதுக்கு முதல் நாங்கள் இன்றைய பார்ப்போம். இன்றைய பாராளுமன்றத்தில் என்ன விடயம் காய்ச்சினாங்கன்னு அவருடைய தமிழாக்கங்களை பார்ப்போம். நன்றி.
මීළඟට අර්චුනා ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හයක කාලයක් තිබෙනවා.
රාමනාදන්
Uh, thank you, මූලාසන මන්ත්‍රීතුමනි. Uh, Honorable uh, Lasith, uh, Lasith Bhashana Gamage அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணை இன்றைய தினம் அஹ், கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அஹ், முத்துராஜவெல ஈர நிலத்தை பாதுகாக்க சொல்லி அதிலே எனக்கு ஆறு நிமிடங்கள் கதைப்பதற்கு இட்டதை சந்தோ- சந்தோஷப்படுகிறேன். அதே நேரத்திலே எங்களுடைய லசித் பாஷணகமே அவர்களுக்கு இந்த அஹ், ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை கொண்டு வந்ததற்கு மனமார்ந்த நன்றிகள், முழுமனதாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு சில விடயங்களை உங்களுக்கு சொல்ல வேணும். ஆஹ் காடுகள், ஈர நிலங்கள், மக்கள் வாழுகின்ற பகுதிகள் தெற்குல மட்டுமில்ல வடக்குலையும் இருக்கு. ஒரு நல்ல உதாரணம் உங்களுக்கு கிவுல்லோயா. உங்களுக்கு நான் வந்து ச- சரியான யதார்த்தமாக கதைப்பவன். உங்களுக்கு மகாவலி கங்கை ஆஹ், மகாவலி திட்டத்தை கிவுலோயாவிலே நடத்தும் போது காடழிகின்ற போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அங்கே ஏக்கர் கணக்கான ம- காடுகள் அழிக்கப்பட்டு வயல் நிலங்களாக மாற்றப்படுகின்ற போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே முத்துராஜவெல ஈர ஈரவலயத்தை மட்டும் பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டும். கிளிநொச்சியிலே, முல்லைத்தீவிலே, பரந்தனிலே ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட ஈர நிலங்கள் பாதுகாக்கப்படாமல் அதை கடந்த அரசாங்கங்களிலே எங்களுடைய இப்போது வேலை போயிருக்கிற ஸ்ரீதரன் அவர்களுடைய ஊழலுக்காக ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் கொடுக்கப்பட்ட போது அந்த ஊழலை விசாரிப்பதற்கு நீங்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு ஆல்ரெடி அவர் எட்டு தடவை வாக்கு போட்டிருக்கிறார் கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சிலிலே. ஆகவே உங்களுக்கு அவர் இப்போது உங்களுடைய அடிவருடி. என்ன கவலை என்றால் பூநகரிலே ஈரநிலம் பாதுகாக்கப்படவில்லை, வடக்கு மாகாணத்திலே பருத்தித்துறையிலே ஈரநிலம் பாதுகாக்கப்படவில்லை. உங்களுடைய கெவிலோயா திட்டத்தை கொண்டு மக்கள் வாழ விரும்பாத இடங்களிலே புகுத்துகிறீர்கள். மணலாறு எங்கள் வீரம் விளைந்த நிலம். நான் நினைக்கிறேன், நான் அப்போது பத்தாம் ஆண்டு ஓலவில் இருக்கும்போது சொன்னார்கள், திலத்தி திலத்தி அடித்ததாக மணலாறு என்று சொல்ல போது நீங்கள் வெளியோயா என்று இன்னும் பத்து பரம்பரைக்கு சொன்னாலும், வெளியோயா எனும் ஆயிரம் பரம்பரைக்கு சொன்னாலும் எங்களுக்கு எங்களுடைய மணலாற்று வீரம் எங்களுக்கு ஞாபகம் இருக்கு. இப்போது நீங்கள் வெளியோயா என்று பெயர் மாத்துகிறீர்கள். வெளியோயாவிலே கொண்டு வந்து இப்போது முழுக்க முழுக்க சிங்கள குடியே, நான் ஒருபோதுமே சிங்கள குடியேற்றத்தை தடுப்பவன் இல்லை. உங்களுக்கு அபிவிருத்தி செய்ய வேண்டுமா, மகாவலி கங்கையை யாழ்ப்பாணம் வரைக்கும் கொண்டு வரணுமா, நான் ஆதரவு தருவேன். ஆனால் அங்கே கொண்டு வந்து சிங்கள குடியேற்றங்களை அத்துமீறி அஹ், குடியமர்த்துவதை தான் நான் அஹ், முழுமையாக எதிர்க்கிறேன். அங்கே தமிழர் வாழ்ந்த பூமி, முஸ்லிம் மக்கள் வாழ்ந்த பூமி, பாரம்பரியமாக சிறுபான்மையினம் வாழ்ந்த பூமியில நீங்கள் வெளியோயாவை கொண்டு வந்து அங்கே செய்கிறீர்கள், கிவுலோயா திட்டத்தை செய்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு இங்கே வந்து முத்துராஜ விழாவை பாதுகாக்க சொல்லி நீங்கள் ஒரு ஒத்திவைப்பு ப- வெக்கமா இல்லையா? உங்களை எல்லாம் கேட்க வேண்டியது கையாலையா சாப்பிடுறீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அதை விட இன்னொரு விடயம் என்னென்றால் வனவிலாகா இப்ப கிளிநொச்சியிலே, முல்லைத்தீவிலே, மன்னாரிலே இருக்கிற மக்கள் இந்த வனவிலாகாவால் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். மக்கள் வாழுகின்ற நிலங்கள் வயல்களுக்குள்ள கொண்டே கல்லை வைக்கிறார்கள். கல்லை வைத்து போட்டு அது வனவிலாக என்று அடையாளப்படுத்துகிறார்கள். உங்களுக்கு அதை பற்றி கதைக்க வக்கில்லை. அங்கே வாக்கு போட்ட மக்களுக்கு ஒரு வி- ஒரு விடயம் செய்ய வக்கில்லை. யாழ்ப்பாணம் வருவதும் புக்கை சாப்பிடுவதும் புக்கை சாப்பிடுவதும் என் வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஒரு சில விடயத்தை நான் சொல்லணும் என்று ஆசைப்படுறேன் உங்களுக்கு. என்னென்றால் ஆஹ் கௌரவ Uh, Honorable uh, Chairperson, let me speak in Sinhalese and let me uh, talk something uh, out of this topic because I have uh, some uh, uh, very short limited time. අද මම දැක්කා නාමල් මන්ත්‍රීතුමා එක්කගෙන ගිහිල්ලා ඔයගොල්ලෝ පොඩි ආතල් එකක් අරන් තියෙනවා. හරිද? අවුරුදු දෙකක් ගියාට පස්සේ
அஹ், அப்போது எங்களுடைய பாராளுமன்ற அஹ், கதிரையில் உட்கார்ந்திருக்கின்ற சபாநாயகர் கதிரையில் உட்கார்ந்து உட்கார்ந்திருக்கிறவரிடம் கேட்கிறேன். ஐயா, என்னை அஹ், சிங்களத்துல கதைக்க விடுங்கள். என்னடா எனக்கு ஒரு வெரி ஷார்ட்டான டைம் இருக்கு. இந்த டாபிக்கு அவுட் ஆஃப் டாபிக் போய் கதைக்கிறதுக்கு எனக்கு, அதாவது வந்து இந்த டாபிக்கை விட்டு விலத்தி வேற விடயங்கள் கதைக்கிறதுக்கு அனுமதி தாருங்கள். ஏன்னா என்னுடைய டைம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அஹ், இன்றைய தினம் நாமல் அஹ், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாமல் ராஜபக்ச அவர்களை கூட்டிக் கொண்டு போய் நீங்கள் அஹ், அஹ், ஒரு சின்ன ஆத்தல் ஒன்று எடுத்திருக்கிறீர்கள். அதை சொல்வார்கள் அம், த- தமிழ்லையும் ஆத்தல் என்று தான். அஹ், தமிழுக்கு ஆத்தல் என்ற வேர்டு இல்லை. ஒரு பம்பல் ஒன்று, பம்பல் என்று சொல்லி எக்ஸாக்ட்லி பம்பல் என்று எடுத்துக்கோ, ஒரு பம்பல் ஒன்று எடுத்திருக்கிறீர்கள் நீங்கள் என்று சொல்லுகிறேன் நான்.
නාමල් මන්ත්‍රීතුමා ගිහිල්ලා එයාගේ අම්මාවත් එක්ක අරගෙන ගිහිල්ලා ආතල් දීලා තියෙනවා. හැබැයි ඕකට අපේ කොටි ඩයස්පෝරා එකකින් සමහරුන්ට පොඩි පොඩි කික් එකක් අවිල්ලා ඇති. ඕකේ අර පොඩි අඩිය ගහන්න කලින් පොඩ්ඩක් අර ස්මෙල් කරලා බලනවානේ. ඒ වගේ පොඩි ආතල් එකක් දීලා ඇති. හැබැයි ඕකින්
அப்போ நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு நாமல் ராஜபக்சவையும் அவருடைய அம்மாவையும் கூட்டிக் கொண்டு போய் ஒரு ஏமாற்று வேலை ஒன்று செய்திருக்கிறீர்கள். அப்படி தமிழ் தம்- த- சரியா தமிழாக்கம் செய்கிறேன்னு சொன்னால் சும்மா ஒரு ஏமாற்று வேலை ஒன்று செய்திருக்கிறீர்கள். இதிலே சொல்லுகிறேன், கொட்டி டயஸ்போரா, அதாவது வந்து எங்களுடைய தமிழ விடுதலை புலிகள்ல இருந்து வெளிநாட்டுல போயிருக்கிற எங்களுடைய உறவுகளுக்கு இந்த செய்தி தண்ணி அடிப்பதற்கு முதல் ஒரு அந்த மணந்து பார்க்கிற சந்தோஷம் இருக்குது தானே. ஒரு வைன் ஒன்றை எடுத்து கிளாஸ்ல மணந்து போட்டு, வைன் குடிப்பவர்களுக்கு தெரியும், அந்த வைன் கிளாஸ்ல விட்டு போட்டு அந்த மணந்து பார்க்கிறது அல்லது ஒரு சியர்ஸ் அடிக்கிறது, அந்த மாதிரி சின்ன ஒரு கிக் கொண்டை தான் நீங்கள் இதுல கொடுத்துருக்கிறீங்களோ ஒழிய இந்த மாதிரியான பூச்சாண்டி வேலைகள்ல வடக்கு மாநிலத்துல உங்களுக்கு ஒருபோதுமே வாக்கு வராது என்று சொல்லுகிறேன்.
ජනතාව ඔයාලට ඡන්ද දාන්නේ නැහැ. මම මතක තියාගන්න විශ්වාස කරන්න මං කියන එක නැත්තම් අවුරුදු පහෙන් හරලා බැලුවාට පස්සේ අපි මේක ගැන බලමු. මේකෙන් කවදාවත් වෙන්නේ නැහැ. දැන් අද අපේ ස්පීකර් ගැන වංචා දූෂණ කමිටියෙන් කියලා කම්ප්ලේන්ට් එකක් දාලා තිනවා. එයා මිලියන් දෙකක් පාවිච්චි කරලා එයාගේ පෙට්‍රෝල් පාවිච්චි කරා. ලැජ්ජ නැද්ද ඔයගොල්ලෝට? ඔයගොල්ලෝ කෑමද ගන්නෙ, බත්ද ගන්නෙ? ඔයගොල්ලෝ බෞද්ධ ආගමද? සිංහලද? ලැජ්ජ නැද්ද ඔයගොල්ලෝට? මේ ස්පීකර් පාවිච්චි කරන මිලියන් දෙකක් සල්ලි. මම එයාගේ අවසර ඇතුළත මම කතා කරේ. මම පැහැදිලිවම ඒක අවසර ගත්තා. දෙවෙනි තමයි
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක්.
அப்போ நான் சொல்றேன், உங்களுடைய ஸ்பீக்கர் பாராளுமன்ற உறுப்பினர், அஹ், பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற சபாநாயகருமான அஹ், ஜெகத் அஹ், ஜெகத் அவர்கள், டாக்டர் ஜெகத் அவர்கள், அஹ், இப்போது அவருக்கு எதிராக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே குற்றங்கள் சா- குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஸ்பீக்கர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும், இது தொடர்பாக ஒரு தெளிவான விளக்கம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் விளக்கம் ஒன்றை ஆறுதலா தாரன். பாராளுமன்ற உறுப்பினராக அவருடைய பெட்ரோல் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வருகிறார் என்று சொல்லி இருபது லட்சம் ரூபா டூ மில்லியன் காசு எடுத்திருக்கார் அந்த ஒரு வருடத்துல. அதே நேரத்துல பாராளுமன்ற சபாநாயகருக்கு எடுக்கிற பெட்ரோல்ட்ட ரெண்டு மடங்கு எடுத்திருக்கிறார். மூன்று வாகனம் பா- பாவிக்கிறார். ரெண்டு வாகனம் பாவிக்க வேண்டிய நேரத்துல மூன்று வாகனம் பாவிக்கிறார். ஒரு தடவை எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது,
ஸ்பீக்கரை நான் மீட் பண்ண போகின்ற போது ஸ்பீக்கர் காருன்ற பட படங்களை வச்சுக்கொண்டு இருக்கிறதுல பெஸ்டான காரை சூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார். நான் நான் கதைக்க போனது வந்து எங்களுடைய பாராளுமன்ற விவரம் தொடர்பாக. ஆனால் இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இன்றைய வரைக்கும் எனக்கு என்னுடைய சொந்த உழைப்புல, சொந்த லோன்ல, சொந்த லீசிங்ல நான் கார் வண்டி ஓடுகிறேன். நான் நான் அதை பற்றி கதைக்கலைங்க. ஆனால் சொல்லுறேன், வெக்கமா இல்லையா? சோறாடா சாப்பிடுறீங்க, கையாலையா சாப்பிடுறீங்க? ஒரு கள்ளமா பொய் எழுதி காசு எடுக்கிற அளவுக்கு என்பிபி அரசாங்கம். ஆனா உங்களை இல்லை எப்படியெல்லாம் நம்பி நாங்கள் வாக்கு போட்டுனாங்க, முழு கள்ளர் நீங்கள் என்று சொல்லி பேசுகிறேன் சிங்களத்துல.
Thank you.
කාලයක් තියෙනවා මන්ත්‍රී.
තව එකක් තමයි මේ ස්පීකර් ගෙනලා තියෙනවා එයාගේ පර්සනල් ඇසිස්ටන්ට් විදිහට P H I කෙනෙක්ව. අපිට කන්න ගියාම ඔයගොල්ලෝ එකසිය පනස මේ ඇවිල්ලා කාලා ඉවර කරගත්තාම තුනට යනකොට කෑම නෑ. හැබැයි එයාගේ පර්සනල් මෙයාට වෙනම කෝස් එකක් ඕඩර් කරලා වෙනම කෝස් එකක් ඉන්ටර් කෝස් එකක් යනවා මේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ. අපිට
அப்ப நான் சொல்லுறேன், வெக்கப்படணும் என்றால் நீங்கள் நூற்றி ஐம்பத்தொன்பது பேரும் வந்து டைமுக்கு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு பின்னரம் போயிருவீங்க. ஆக மூணு மணிக்கு ஸ்பீச் பண்ணி போட்டு அங்க போய் சாப்பிடுவோம்னு போயிருந்தா சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு சாப்பாடு இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்றத்துல சாப்பாடு இல்லை. ஆனா வெக்கம் என்னன்னா உங்களுடைய ஸ்பீக்கருடைய பர்சனல் செக்ரட்டரி ஒரு பிஹெச்ஐயை கூட்டி வச்சு கொண்டு வச்சுக்கொண்டு அவருக்கு ஸ்பெஷலா சாப்பாடு, அவர் வந்து போய் பாராளுமன்ற படையணிகள் அல்லது வந்து பாராளுமன்ற சேவகர்கள் சாப்பிட்ற இல்ல பாராளுமன்ற உத்தியோகத்தர்கள் சாப்பிட்ற கண்டில போய் தானே அவர் சாப்பிட வேண்டியிருக்கும். ஆனால் அவருக்கு ஸ்பெஷலா சாப்பாடு எடுத்து வச்சுக்கொண்டு அவருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சாப்பாட்டுக்கு வெட்ட வேண்டிய நேரத்துல அவருக்கு நீங்க நூற்றி ஐம்பது ரூபா வெட்டி கொண்டு இருக்கிறீங்க. அவருக்கு தனி வாகனம் கொடுத்துருக்கீங்கன்றீங்க, எனக்கு அது தெரியாது, நான் அது இதுல கதைக்கல. பட் நான் சொல்றேன், வெக்கப்பட வேணும் என்றால் அப்படி ஒரு ஸ்பீக்கர் இவ்வளவு காலம் இந்த பாராளுமன்றத்துல இருந்தது இல்லை.
කන්න නෑ මේක ඇතුලේ. එතකොට ඒක විරුද්ධවත් මේ වංචා දූෂණ කොමිටියෙන් ගිහිල්ලා තියෙනවා. ලැජ්ජා නැද්ද ඔයගොල්ලෝට? දැන් ඔයගොල්ලෝ කිව්වා නේද අර අර උගණ්ඩා අක්කා කෝ? උගණ්ඩා අක්කා නැද්ද ඉන්නවද? කිව්වා නේද උගණ්ඩාවේ සල්ලි ගේන්න ඕනේ නැද්ද? රුපියලක්වත් ගෙනාවද? රුපියලක්වත් ගෙනාවද? පෙට්‍රෝල් රුපියල් පහක් වැඩි කරලා රුපියල් දෙකක් අඩු කරාම මිනිස්සු මෝඩයා කියලා හිතාගෙන ඉන්නේ. මිනිස්සු දක්ෂයෝ. මිනිස්සු හිතනවා. දැන් මම ගියේ ඊයේ ගියා තුන්සියයට ප්‍රෝග්‍රෑම් එකට.
ගරු මන්ත්‍රීතුමා මාතෘකාවට අනුව කතා කරන්න.
හරි, වන් මිනිට් මම මේක ඉවර කරන්න. තුන්සියයට ප්‍රෝග්‍රෑම් එකට ගියා. මිනිස්සු අහනවා ඔයාලාගේ නායකයෝ කවුද කියලා. මගේ නායකයෝ ඉන්නවා දෙවියෝ ප්‍රභාකරන්. මම බය නැතුව කියන්නේ. ඔයාලට නායකයෝ නෑ නේ යන ඔයාලාගේ නායකයෝ නැගිටලා කියන්න පුළුවන් නම් රෝහණ විජේවීර කියලා. කවුරු හරි අත උස්සලා කියන්න ඔයාගේ නායකයා දෙවියෝ රෝහණ විජේවීර කියලා. ඒ මිනිහා මරලා ඉවරයි. හැබැයි පාන්ද කන්නේ, බද්ද කන්නේ, නැත්තම් මේ පීසාද කන්නේ, ලැජ්ජ නැද්ද?
அப்ப நான் பேசுகிறேன் என்னென்றால், அண்மைய தினத்துல நான் பார்த்தேன்னா என்ன முன்னூற்றி அறுபது டிகிரி முன்னூற்றி அறுபது டிகிரி ப்ரோக்ராம் என்று சொல்லி அதை தினவில் என்ன கூப்பிட்டிருந்தார்கள். அப்போ என்ன கேட்டால் உங்களுடைய தலைவர் யார், உங்களுடைய கடவுள் யார் என்று நான் சொன்ன தேசிய தலைவர் பிரபாகரன் என்று சொல்லி அப்படியே சிங்களத்துல காய்ச்சிருக்கிறேன், வெளியில எங்க காய்ச்சிருக்கேன், உள்ளுக்க எங்க காய்ச்சிருக்கேன், நீங்கள் அதில் வடிவ பார்க்கலாம். உங்களுடைய கடவுள் யார் என்ற போது தேசிய தலைவர் பிரபாகரன் சொல்லிக்கிறேன். ஆனால் உங்களுடைய தேசிய தலைவர் ரோகண விஜயவீர என்று சொல்றதுக்காக ஆம்பளை முது இரும்பில் இருக்கிறவன் ஒரு ஆம்பளை ஒருத்தன் எழும்பி சொல்லு உன்னுடைய தலைவர் ரோகண விஜயவீர என்று.
அதை கூட உங்களால சொல்ல இயலாது. என்னடா வெக்கம், அந்த மனுஷன் உங்களுக்காக போராடிட்டு அந்த மனுஷன் செத்து போச்சு, அந்த மனுஷன் பிள்ளைகள் எல்லாம் லண்டன்ல, வெளிநாட்டுல, மனுஷன் எல்லாம் வெளிநாட்டுல, நீங்கள் அந்த ஆளுடைய ரத்தத்தையும் அந்த சாவையும் வச்சுக்கொண்டு அரசியல் செய்றீங்க. வெக்கப்படணும். என்னடா நீங்கள் இங்க வந்து பெரிய ஊழல் செய்கிறீர்கள். மற்ற அரசாங்கம் ஊழல்வாதி என்று சொல்லிப்பட்டு வந்த நீங்கள் முழு ஊழலும் செய்கிறீர்கள். நீங்கள் தான் ஊழல்வாதிகள். ஆஹ் வெக்கமடாப்பா. நீங்கள் பௌத்த, நீங்கள் ஒரு பௌத்தரா இல்லது நீங்கள் ஒரு ஆஹ் சிங்கள இனமா, ஏன் இப்படி ஒரு மாபெரும் ஊழல் ஒன்றை செய்கிறீங்க, வெக்கமா இல்லையாடான்னு சொல்லி ஆஹ் பேசுகிறேன்.
අනේ මේ මේ වගේ මම තව ඕගොල්ලන්ට කියන තව අවුරුදු තුනයි තියෙන්නේ. ඒ
அதை விட நான் கேட்கிறேன், அந்த உகண்டா குமாரி உகண்டா அக்கா கோ என்று சொல்லி பார்க்கிறேன். அங்க அதுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, அவ தான் இந்த சொல்லுவா ஆஹ் தன்னுடைய ஸ்பீச்ல தேர்தல் நேரங்கள்ல අපිට උගණ්ඩා උගණ්ඩාවෙන් සල්ලි ගෙයින්න ඕනේ නැත කියලා අහනවා. அதாவது வந்து உகண்டாவில இருந்து நாமல் ராஜபக்ச கொண்டே சேர்த்த காசு, நானும் அதை நம்பினான் தான் அந்த காலத்துல. இப்போ ஸ்ட்ராங்கா நம்புறேன், காசு களவெடுத்திருப்பாரு. ஆனால் எடுத்திருந்தால் அதை கொண்டு வர்றதுக்கு ஒரு வழியை பார்க்கணும். நீங்கள் அதுல ஒரு பங்கை வேண்டி கொண்டு மிச்சத்தை அங்க வச்சிருக்க கூடாது தானே. எது எப்படியோ என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அந்த உகண்டா குமாரி இப்ப நீங்க ஒரு ஒரு சதமாவது கொண்டு வந்தீங்களான்னு சொல்லி பேசுறேன். நான் வாட்டேன் ருப்பியலுக்காக பத்துக்கு என்ன ஆகுது? அதையும் விட கேட்கிறேன். அஞ்சு ரூபாயால பெட்ரோலை விலையை கூட்டி போட்டு ரெண்டு ரூபாயால குறைச்சா குறைச்சா இப்போ மூன்று ரூபா விலை கூட பெட்ரோல். ஆனா மினுசனை முட்டாள் நினைக்கிறீங்களா? மினுசு சன நினைக்குது நீங்க முட்டாள, நீங்க நினைக்கிறீங்க சன சன முட்டாளன்னு சொல்லி பேசுறேன்.
අවුරුදු තුනක් ඇතුලේ මේ සෙල්ලම කරොත් ඔයගොල්ලෝ අපේ පාර දකින්න යනවා ඉස්සරහට. මට දුකයි. ඔයගොල්ලෝ යනකොට තව ආණ්ඩුවක් ඇවිල්ලා මේ රට කෙලවෙනකොට මට ඇත්තටම දුකයි. මමත් බලනවා ඔයගොල්ලෝ විදිහට මේ වංචා දූෂණයට විරුද්ධව මේ හැම එකටම විරුද්ධවම කතා කරපු එක නම මම. උතුර ඇවිල්ලා අද වෙනකන් ඔයගොල්ලෝ අල්ලපු එක වංචා දූෂණය කියන්න උතුර ඇවිල්ලා ආ ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔච්චර පට්ට හොරක් කියලා හැම එකම ගිහිල්ලා වංචා දූෂණ කොමිටි දැම්මට පස්සේ එයාව ඔයගොල්ලෝ හිරේ තියාගෙන ඉන්නවා. හරේ තියාගෙන ඉන්නවා. හිරේ නෙවෙයි, හිරේ යන්න ඕනේ එක නෑ, හරේ තියාගෙන ඉන්නවා. ලැජ්ජ වෙන්න ඕනේ ඔයගොල්ලෝ. ඔයගොල්ලෝට ඔයගොල්ලෝට පුළුවන් නම් එක එක එකිනෙක අත උස්සලා කියන ඔයගොල්ලෝ නායකයෝ ඉන්නවා කියලා.
ගරු මන්ත්‍රීතුමා.
ඔයගොල්ලෝ
அப்ப நான் அவர் சொல்றேன் என்றால், ஆஹ் உங்களை வந்து மக்கள் நம்பி இருக்கிறார்கள். முக்கியமா ஒரு நல்ல உதாரணம் வந்து இந்த ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் வடக்குல தமிழ்ல உரையாற்றும் போது இங்கேயும் வடக்குல கதை கேட்கலன்னு சொல்றது யாழ்ப்பாணம் திறந்த ஒரு சிறை, யாழ்ப்பாணம் ஒரு திறந்த சிறையாக வைத்திருக்கிறீர்கள், யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மக்கள் பாமண்டு உரையாற்றுகின்ற இந்த கள்ளன் ஸ்ரீதரன் ஆஹ் அரசியலமைப்பு கவுன்சில்ல எட்டு தரம் யாருக்காக வாக்கு போட்டவன்? நான் அப்படியே சொல்றேன், உவ என்று சொல்றேன். ஒரு ஆமிக்காரனை வந்து ஒடிட்டர் ஜெனரல், அதாவது வந்து அதை கணக்காளர் நியாயமா போடுவதற்காக வாக்கு கேட்டவர் இவர், வாக்கு போட்டவர் இந்த ஸ்ரீதரன் போட்டவன். மரியாதை கூட கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லாம இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நாதாரிய நீங்க இந்த வரைக்கும் உங்களோட கரேதியாக என்னோட அதாவது இடுப்பு கசரி வச்சிருக்கீங்க. ஹிரேண்டா ஜெயில் கரையண்டா இடுப்பு, அது மாறி ஹரேண்டு வந்துட்டு முதல்ல எனக்கு ஹிரேதாகன இன்னுவாண்டு அந்த ஜெயிலுக்கு போட்டு வந்துடும். அது பேர் சொல்றேன், இல்ல இல்ல மாறி ஹிரேதாகன இன்னுவா, கரேதாகன இன்னுவா கிரே அண்டைக்கனா, அதாவது வந்து சிறைக்கு போக வேண்டிய ஒருத்தனை குதுவி கொண்டு வந்து இடுப்புக்கு வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவை சிறிதரனை வச்சுக்கொண்டு ஏதாவது நல்லா செய்யலாம். இதுக்குள்ள உங்களுக்கு நாலு வாக்கு ஓட்டை போட்டு நீங்க நச்சரி செய்யலாம். வெக்கப்படணும்டா. வடக்குல இதுவரைக்கும் நீங்கள் ஆஹ், கண்டுபிடித்த அல்லது தண்டனை கொடுத்த ஒரு ஊழல்வாதியை சொல்லுங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு தானே வடக்குல வந்து வாக்கு கேட்ட நீங்க. சும்மா வடக்குக்கு வாரது புக்கே சாப்பிடுறது அப்படித்தான் பேசுறேன்.
සිංහල භාෂාව භාවිතා කරනද කියන්නේ.
ගරු මන්ත්‍රීතුමා පොයින්ට් එක.
විස්ස මේ මන්ත්‍රීතුමනි, වැදගත්කමකින් යුතු කල්තබන යෝජනාවක් ඉදිරිපත් කරද්දී මම හිතනවා විපක්ෂය ඒකට ගරු කරලා ඉවරලා හරි මේ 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 අදාළ කාරණාව කියයි කියලා මේ මොනවද විපක්ෂයට කල්ප?
නෑ, ඔබතුමා පැහැදිලි කරන්න අවශ්‍ය නෑ ගරු මන්ත්‍රීතුමා. නෑ, ඔබතුමා කියන එක පැහැදිලි. ඔබතුමා මාතෘකාවට අනුව කතා කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න මාතෘකාවට අනුව කතා කරන්න.
ඉවර කරන්න දඟලන්න එපා.
ඔබතුමා කියපු එක පැහැදිලි.
අයි අපි විනාඩියක් කතා කරාම තමුන්නාන්සේලාට අහන් ඉන්න බැරි.
මාතෘකාවට අනුව.
විනාඩියක් නේ කතා කරන්නේ. අයි පාපිස්සෝට අහන්න බැරි. අයි අහන්න බැරි. මම ඔයගොල්ලෝගේ වෙනුවට කතා කරා මෙච්චර කාලේ. ඔයගොල්ලෝ හොරකම් කරලා තුන්සිය විසි තුන කන්ටේනර් පෙන්නලා ඔක්කොම මේ ජරා කාලා රට.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි, අවසන් කරන්න.
මේක අපේ රට, මගේ රට මේක. මම සිංහලවටත් ආදරේ, මුස්ලිම්ටත් ආදරේ, දෙමළටත් ආදරේ. මම මේ කතා කරන්නේ මේ පාර්ලිමේන්තුවේ. අද ගණන් කරලා බලමුද කීයක් ඉන්නවද කියලා. පුළුවන් නම්
அப்ப நான் சொல்றேன், நான் சரியா கோவம் வந்துட்டு அப்ப அதுல ஒருத்தர் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து அவர் விசன்னு சொல்றார். பட் எனக்கு இருபது இல்லை, அது பிழை, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் பிழை. ஆஹ் அவர் சொல்றார் இதுல முக்கியமான விடயம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறோம் இங்க என்ன அந்த ஏதோ ஒரு ஈர நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு, ஏதோ வில்பத்தா ஏதோ ஒரு ஈர நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கேன். இவர் ஹெடிங் டாபிக்கு சம்பந்தம் இல்லாத கேட்கிறேன். அதான் செம்மறிக்கு அதான் திருப்பி பேசுறேன் நான். நான் அதை ஏற்கனவே ஸ்பீக்கர்ட்ட அனுமதி எடுத்து எனக்கு டைம் தாங்க, ஆறு நிமிஷத்துல மூணு நிமிஷம் நாட்டுக்கு முக்கியமான விடயங்களை கதை கொண்டு சொல்லி கதைச்சு கொண்டிருக்கிறேன். அதுல எழும்பி போய் காய்ச்சி நிற்கிறேன். வெக்கமா இல்லையா? ஒரு நிமிஷம் நான் கதைக்கிறது கேட்டு க- க- கதைக்கிறது உங்களுக்கு கேட்டு கொண்டிருக்கலாம். அந்த அது உங்களுக்கு வெக்கம், அந்த அது உங்களுக்கு ஒன்றுமே செய்யலாம இருக்கு. என்னடா இன்றைக்கு ஸ்பீக்கர் சேர்ல இருந்தது கூட ஒரு ஜெனுவினான பர்சன். சோ அவைக்கு ஒரு பதிலுமே சொல்லாம சொல்லலாம இருக்கு, ஒன்றுக்குமே கேம கேட்கலாம இருக்கு, ஆஹ் ஒன்றுக்குமே நான் கதைக்கிறதுக்கு பதில் சொல்லலாம இருக்கு. அவை குழப்புற. அப்புறம் சொல்ற பாப்பிசோ என்றால் அஹ் வீட்டுக்கு வழியால நாங்கள் போடுவோம் கால் மிதி என்று சொல்லி கால் துடைச்சிட்டு உள்ளுக்க வாரத்துக்கு பாப்பிசோ கேல்ல. அதாவது நான் தான் இந்த வேர்டை பாராளுமன்றத்துக்கே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா கொண்டது பாப்பிசோன்றது. அஹ் அதாவது வந்து துடைப்ப துடைப்பங்காலா துடைப்பங்கை என்ற வேற அஹ் மிதிய மிதியடியா மிதியடி தெரியும், தமிழ் தெரியா எனக்கு. அஹ் அதாவது வா- வீட்டு வாசலுக்கு வெளியால போடுற அந்த அஹ் மிதியடி என்று தான் நினைக்கிறேன். அந்த அதை அந்த துண்டுகளுக்கு ஒரு நிமிஷம் நான் கதைக்கிறத கேட்கல, வெக்கமடா உங்களுக்கு பேசுறேன்.
විස්සක ගණන් කරලා පෙන්නන්න. මිලියන් පහළොවක් දවසට.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි, අවසන් කරන්න.
අපි ඉවර කරනවා. ඉවර කරනවා සර්. එතකොට මිලියන් පහළොවක් දවසට වේදමක්. ඕගොල්ලෝ ඔක්කොම දවල්ට ඇවිල්ලා කාලේ ගිහිල්ලා මේ මාදි වෙලා ඇවිල්ලා අඩියක් කාලා නිදා ගන්නවා. තව කැප් එකකුත් ගන්නවා. ලැජ්ජ නැද්ද? හර්දදාසීම අතුස්සලා කියන්න ඔයගොල්ලෝ කියන එක හරිද කියලා. ඒ නිසා තමුන්නාන්සේලාට තවත් බැඳලා ඉල්ලන්නම්. තව හවුරු තුනයි තියන්නේ. ඒ හවුරු තුන තෝම කෙල කෙලව ගත්තොත් තමුන්නාන්සේලා පාරටවත් දකින්න අමාරුයි. Thank you sir.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அப்ப நான் சொல்லுவேன், அப்ப அவர் நிப்பாடுறேன். அப்ப நான் சொல்றேன், ஐயா ஒரு நிமிஷம் பொறுங்க வச்சு முடிக்கிறேன். என்னண்டா இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து ஒரு மனச்சாட்சியே இல்லாம மத்தியானம் வந்து திண்டு போட்டு இப்ப எண்ணுங்கடாப்பா உள்ளுக்குள்ள இருக்கிறவனுங்களை, உள்ளுக்குள்ள இருபது பேராவது இருக்கிறீங்களாண்டு இருநூற்றி இருபத்தஞ்சு பேர்ல இருபது பேராவது உள்ளுக்குள்ள இருக்கிற மாண்டு கேட்டா இல்ல. வந்து பாராளுமன்ற சாப்பாடை சாப்பிடுறது, பின்னேரம் மாதிவலையில போய் இப்ப இன்றைக்கு கூட இந்த பின்னேரம் காய் கேட்க ஆறு இவர் எங்கண்ட எங்கட ஜா- யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர்களா யாரும் இருக்கல, முன் வரிசையில எந்த அமைச்சர்களுமே இல்ல. வெக்கம். ஆனால் ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு மில்லியன் பாவிக்கிறோம். இந்த பதினஞ்சு மில்லியன் இதுக்குள்ள கொண்டு வந்து வச்சு என்னத்துக்காக வேஸ்ட் ஆகுறோம்? அந்த பதினஞ்சு மில்லியன்ல வடக்கு மாநிலத்துல எவ்வளவு விஷயத்தை செய்யலாம். பத்து நாள் காசுண்டா பதினஞ்சு மில்லியன் நூற்றம்பது மில்லியன் ஒரு இண்டோர் ஸ்டேடியம் கட்டுற காசு என்ன? சும்மா ஒரு நூறு மில்லியனை தாரது லைப்ரரிக்கு இருநூறு மில்லியனை அதை பெருசா இழுத்தடிச்சு புக்கை கொண்ட கொண்டாடுறது. ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு பதினஞ்சு மில்லியன் போகுது பாராளுமன்றம். ஒரு நாளைக்கு பாராளுமன்றத்தை நிப்பாட்டி போட்டு அந்த பதினஞ்சு மில்லியன்ல பதினஞ்சு பேருக்கு வீடு கட்டி கொடுக்கல யாழ்ப்பாணத்துல. ஆ, பத்து நாள்ல நூற்றம்பது பேருக்கு வீட்டை கட்டி கொடுக்கலாமே. அவை கோபத்துல தான் இதை பேசி போட்டு நன்றி என்று சொல்லி உட்கார்றேன்.
බොහොම ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමා. මීළඟට එම් ඒ එම් තාහිර් ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හයක කාලයක් තිබෙනවා.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.